தேவை ஆ தேவா திருடனும் ஆ
வணக்கம். அறம் காத்து, அறத்தின் பொருள் காத்து, கலகாத்து, கலகாவியத்தின் ஏடு காத்து, காத்து சொல்லில் பொருள் காத்து, விலை காத்து, நீதியை காத்து இந்த சத்தியபுரி நாட்டில் செல்வ சிறப்போடு நான் யாருங்க?
ஐ ஐ
ஐ தொய் ஆயகிடி வெள்ளைக்கார கப்பலில் விளக்கேத்தி வை. இவ சாவ போறானா பாக்க போறேன்னா, சாவ போறேனா இல்ல பாக்க போறேன்னா.
என்னடா இது? என்ன இது? என்ன? டேய், சரி பார்க்கட்டும். எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ இன்று என்னடா காலதாமதம்?
ஆமா, இந்த உலகத்திலேயே பெரிய வீடு எத்துதான்.
என்னது இந்த உலகத்திலே பெரிய வீடா? ஏய், ஒரு பத்து சதுரம் இருக்குமா?
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு.
ஒரு ஐம்பது, ஏய் நூறு. சரி பார்க்கட்டும். ஏய், மெட்ராஸ்ல எல்ஐசி பன்னெண்டு. என்னடா?
மெட்ராஸ்ல இருக்கிற எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் ஓர வர
ஆ, ஐயோ, அவ்வளவு பெரிய வீடு. ஏய், அப்பேற்பட்ட வீடு என்னதான்டா வீடு?
ஓலகத்தை விடு.
அதுவா?
அவ்வளவு பெரிய வீடு.
மரியாதை கட்டுப்படும்.
ஏண்டா ஆ ஏம்பா
எங்க வேணாலும் அடி, இங்க மட்டும் அடிக்காத. என் பங்காளி கோயிச்சு
பங்காளி போச்சுப்பா.
இங்க எங்க நான் பங்காளி? ஏய் சரி பகட்டும்.
நிஜமா எனக்கு ரெண்டே ரெண்டு பசங்க,
உனக்கு ரெண்டே ரெண்டு பசங்க.
ஒரே ஒரு பொண்டாட்டி.
டேய் இந்த தத்திரம் மட்டும் எல்லாருக்கும் ஒரே பொண்ணு தான்டா.
எங்க அண்ணனுக்கு பாரு இருக்கிற
திடீர்னு என் ஊர்ல
ஆ ஆ
ஒரே பொண்ணு.
மாரியாத்தாவை வெட்டி கூவ ஊத்துறானுங்க,
எங்க அண்ணன் நக்கனு ஃபிகர் வரும் தெரியுமா?
மாரியாத்தா டேய் மாரியாத்தா காப்பு கட்டி கூழ் ஊத்துறாங்க.
கூ ஊத்துறானுங்க.
யாரு இது மாதிரி பண்றது?
இந்த சாக்குன்னு ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களாம்
நான் நீங்க மைக்கில் பேசுங்கண்ணா.
ஆ
அவன் பொண்டாட்டி ஏமாத்தி நூத்தி ஐம்பதா நூத்தி ஐம்பதா வாங்கி போறாங்க
எதுக்குப்பா
சாராய கடி.
உன் புத்தி உன்னை விட்டு மாறாத.
என் பொண்டாட்டி கேட்டேன், அடியாய் எல்லா ஆம்பளைங்களும் சாராய கடைக்கு போறானுங்க, எனக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபா குடுறேன்னு.
ஆ போறாங்க. ஆ ஆ கொடுப்ப போவ.
நூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பேன், நீ ஒயின் ஷாப்புக்கு போவேன், அங்கேயும் போய் ஒரு குவார்டர் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஆ ஆ ஆ
போதை ஏறி போய் அங்கேயே உக்காந்துக்கினேன்.
பிச்சை எடுப்ப.
வரவனை போறவன ஏன்னா ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட, ஏன்னா ஒரு அஞ்சு ரூபாய் தான் கூட கெஞ்சி கெஞ்சின்னு குடிப்பேன்.
ஆ ஆ ஆ குடிப்ப.
அதுக்கு அவன்கிட்ட வாயை குத்துட்டு ஒத்த வாங்கின்னு வீட்டுக்கு வருவேன்.
ஆமா, ஏன்னா உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
அப்படி சொன்னா திடீர்னு இங்க பாரு,
மகாராஜா வச்சு விட்டாரு. அப்படி வச்சு விட்டாரு. ஒரு மகாராஜா தானே யார் அவரு?
ஆ
மெட்ராஸ்ல இருந்து என் மச்சான் வந்துட்டான்.
மெட்ராஸ்ல உங்க மச்சான் வந்தா
அது வேணாச்சு.
சத்தியமா
பிடிச்சவன யாரு
மாமா மாமா
மாமா மாமா யாரா மாமா?
என்ன கேக்குறான்?
யார் உன்ன கேக்குறான்?
ஏய் மாமா மாமா வா பீ சாப்பிட்டு வரலாம்.
என்ன மாமா மாமா
பீ சாப்பிட்டாருனா
சாப்பிட்டுங்களா?
வாயில பூ இல்லையா? வாங்க டீ கடைக்கு இட்டு போனோம்.
ஆ எங்கிட்டு போனா?
ஓத்த புறம்போக்கு திருடனுக்கு போனேன்.
யாரு? டேய் எஜமான்டா.
எங்க மச்சான்
நீ என்ன கை பாவன?
ஒயின் ஷாப்புக்கு இட்டு போனான்.
உன்னை ஒண்ணும் தெரியாத பாப்பா உன்னை இட்டு போட்டா மாமா.
மாமா மாமா ஒரு குவார்டர் குடின்னா
யார் இவரா?
உன்னை
ஆனா உன் தாலி அறக்கும்.
யார் மேல மோள அடிக்கிறவங்க எல்லாம் ஓட்டுக்கிறாங்க.
என் மச்சான காட்டேன், குவார்டர் குடிக்க மாட்டேன், பீரு குடிக்க மாட்டேன், பிராந்தி குடிக்க மாட்டேன், கூ இருந்தா குடிப்பேன்.
மச்சான குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன். அடடே, நல்ல பண்பாட்டை சேர்ந்தவன் தான்.
நீ கூ குடிக்குவா, நான் முந்நூறு ரூபாய் பஸ் பேர் குத்து வந்துக்கிறேன், எனக்காக ஒரு பாதி சாப்பிடணும்.
மெட்ராஸ் இருந்து வந்தான். ஆ ஆ அடடே, ஆ என்ன செய்த நீ? என்ன செய்த?
நான் குடிக்க மாட்டேன், பாதியும் குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டேன்.
முத முத ஊர்ல இருந்து வந்துக்கிறேன்.
ஆமா இருந்தா
நான் அதை குடிக்கிட்டா இருந்தா ஒரு ஆப்பு எம்சி வாங்குவேன்.
ஆப்பு எம்சி வாங்க சொல்றேன்
ஒரு ஆப்பு எம்சி கொடுத்துட்டான்.
ஆ
குடிச்சிட்டேன், போதை ஏறி போச்சு.
ஆ
மெதுவாக கொண்டாந்து வீட்டுல படுக்க வச்சிட்டான்.
படுக்க வச்சா உன்ன.
நான் இப்படி பத்துனுங்கிறேன், பொண்டாட்டி இப்படி பத்துனுங்கிறான், பெரிய பையன் இப்படி பத்துங்கிறான், சின்ன பையன் இப்படி பத்துங்கிறான்.
ஆ ஆ பக்கத்துல பக்கத்துல படுத்துக்கிறாங்க.
எதுனா ஓலகத்தை ஊடாச்சு.
ஆமா,
மோட்டு ஒன்று சமத்தியா மழை பெய்யுது.
மழை வந்துடுச்சு.
மோட்டு வல்ல தண்ணி ஒய்வு, பெரிய பையன் மேல சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒய்வு.
ஒழுகு ஒழுகுது.
பெரிய பையன் எழுந்து அலறி சின்ன பையனை கேட்கறான், தம்பி தம்பி என் மேல மழை தண்ணி ஊத்துது, கொஞ்சம் ஒத்தி படுன்னு.
ஆ அலறி என்னன்னு கேட்டா தள்ளி போடுறா.
அதுக்கு சின்ன பையன் வாய மூடுனா அப்பாக இடம் பார்த்தாத அம்மா மேல ஏறி.
ஆ வெக்கமா இல்லைன்னு சொல்றியா?
என் பொண்டாட்டி கோவம் வந்துச்சு.
ஆ
வாய்ந்த குட்டிங்க வளர்ந்து போச்சு, இங்க படுக்காத வேற எங்கன்னா பார்த்துக்கோ.
இங்க படுக்க கூடாது, எங்கெல்லாம் போய் எடி போய் படு. ஆ ஆ
கோழி ஓதி நானும் அமர்ச்சி
அது அவளுக்கு பேச எவடி அவ
மடிச்சு
உக்காத்துல வச்சுக்கின்னு
அக்கத்துல ஆ
பக்கத்துல வச்சுக்கின்னு பக்கத்து வீட்டு போய் கதவு தட்டேன்.
ஆ
என்ன ஏம்மா ஏம்மா குழந்தை குட்டி அதிகம், மழை தண்ணி ஊத்துது, நான் ஒரு பொய்து படுக்கிறேன்னு.
அதிகம் ஊத்துது. நீ சொன்ன
இங்க அறியாத பொண்ணுங்க படுத்துக்குது, படுக்காத,
நான் மைக்கில் பேசினேன்.
தப்பா தான் சொன்னாங்க.
வேற எங்கன்னா பத்துக்கோன்னாங்க.
சரி.
அஞ்சாவது வீட்டு போய் கதவு திறந்தேன்.
ஆ அவன் என்ன சொன்னாங்க?
கமால்
அவ்வளோதான்.
கதவை திறந்தாங்க.
சொன்னாங்க.
அதேதான்
என்னன்னாங்க, உன் வீட்டு எதுனா
ஆ
ஷூ போடல, சாக்ஸ் மட்டும் போட்டுக்க,
அறியாத பொண்ணுக்குதான்.
அம்மா விட்டாங்க உன்ன.
ஜெட்டி உள்ள ஜெட்டிக்கு மேல.
நான் கேட்டேன், தட்டி எடுத்துட்டு வாங்க வாங்க
ஆ
மகாராஜா
தொடப்ப கட்டி
ஆ ஆ என்ன பண்ணாங்க?
வாங்கி விட்டு நானும் பரவாயில்லை. போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு குத்துட்டாங்க.
ஆ
ஏடு கொஞ்சம் லாக்கப்ல தள்ளிட்டு சொக்காய கைட்டுறான்னாரு.
தள்ளிட்டு ஏண்டா ஏன்
நம்ம பத்து நாளா பாய தொக்கா போட்டுக்கிறோமே, இவரு புது தொக்கா தான் கொடுக்க போறான் அப்படின்ட்டு கைட்டு அப்படி டேபிள்ல போட்டேன்.
கூத்தாடிட்டு போட்டுக்கிறோமா?
கைட்டு டேபிள்ல போட்டேன்.
தம்பி அத்தாரு என் முதுல வாங்க வாங்க வாங்கன்னு வாங்கினாரு.
ஆ முதுகுல வாங்க வாங்கன்னு வாங்கினாரு.
நான் யதார்த்தமா என்ன சார் பண்ணா துணி துவைக்கிற மாதிரி துவைக்கிறீங்களேன்ட்டு.
ஆ
கேட்டேன்.
ஏ ஏழு ஜாதியில வண்ணா மதி எனக்கு தெரியாது.
பிறகு அங்கேயும் கிளம்பணுமா?
கோர்ட்டில் கொண்டு நிற்க வச்சுட்டாங்க.
பிறகு என்னன்னு கேட்டாரு.
ஜட்ஜி கேட்குறாரு, அந்த பொண்ணை கிண்டல் பண்ணியான்னாரு. நான் வாய திறக்கல.
என்ன தாண்டா பேசுகிறேன்.
ஆ
உன்னை தாண்டா உனக்கு ஜாமீன் எடுக்காத யாரெல்லாம் வந்துக்கிறாங்களான்னாரு.
உன்னை கேட்டாரு.
அப்பதான் கேட்டேன், ஐயா நான் ஒரு அனாதை, அண்ணன் தம்பி யாரும் இல்லை, வச்சா குடிமை அச்சா மொட்டை நீங்க தான்.
ஆ ஐயா இல்ல பொதுவா சொன்னேன்.
ஜட்ஜி ஜாதியில் அம்சம் வந்து எனக்கு தெரியாது.
ஆ
அதெல்லாம் முட்டி போட்டு டைம் ஆகி.
டைம் ஆச்சா? ஆ ரைட்டு.
அத போங்கடா
செப்பல் அடிய நாடு, தெய்வ பொருந்திய நாடு, நீர்வளம்
ஏய்,
ஹலோ.
நிலவளம் குடிவழி பொருந்திய நாடு. இப்பேற்பட்ட நாட்டில் நமது நாட்டு மக்களுக்கு குறை என்பது ஏதாவது இருக்கின்றதா?
எந்த குறையும் கிடையாது.
பட்டால் பட்டால்.
ஆகையினால் டேய், எனக்கு மூன்று செல்வங்கள், தத்துவர், உத்தமர், முத்தாயர் சொல்லக்கூடிய மூன்று செல்வங்கள் சிறியவனை வெளிநாடு சென்றிருக்கின்றார் பட்டப்படி படிக்க.
யார் யாரு? ஏய் ஏய், ஆமாங்க. ஏய்,
உட்கார் சேர்ல.
எனது மகளோ நமது கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கின்றார். மூத்த மகன் ஊராக தனமாக ஊர் சுற்றி கொண்டிருக்கின்றார். ஆகையினால் அவனுக்கு இந்த நாட்டின் பொறுப்பு ஒப்படைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உனக்கு என்ன?
எனக்கு அதே தான்.
அதானே?
ஏய்.
புறப்படு, அமைச்சர்.